மௌனம் ஏன் கடைபிடிக்கணும்? மௌனம்னா என்ன? அது கடைபிடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற Benefits இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சத்தமும் அமைதி ஆனாதான் அது முழுமையான மௌனம் ஆகும். நம்ம வெளியே பேசுற பேச்சு பேசாம இருப்பது மௌனம் கிடையாது. உள்ளுக்குள்ள எண்ணங்களை வந்து நிறுத்துறதுதான் மௌனம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெஸ்னால நம்ம எத்தனை பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோமோ நமக்கு தான் தெரியும். சோ அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளியே வரலாம். புதுமையான ஐடியாஸ் வந்து நிறைய நம்ம உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் மூலியமா நமக்கு வந்துட்டே இருக்கும். சோ அதனால மௌனத்துல கிரியேட்டிவிட்டின்றது டெவலப் ஆகும். நாம எப்பவுமே என்ன பண்ணுவோம், மத்தவங்க கரெக்டா மத்தவங்க ராங்கா, இவங்க எப்பேற்பட்டவங்க, அப்படிதான் நம்ம ஆஹ் எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். இயற்கையில இருக்கும்போது நம்ம சீக்கிரமா அந்த நிலைக்கு போகலாம். தனிமையில இருக்கும் போதுதான் நம்ம சீக்கிரமா அந்த நிலைக்கு போகலாம். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா நாம அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறதுக்கு விட அமைதியா இருந்தா நிறைய வந்து நாம அவங்கள புரிய வைக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு மௌனம் என்ற ஒரு தலைப்புல மௌனம் ஏன் கடைபிடிக்கணும், மௌனம்னா என்ன, அது கடைபிடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற Benefits இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மௌனம் என்றாலே நாம என்ன நினைக்கிறோம், பேசாமை அப்படின்னா பேசாமல் இருப்பது அப்படின்னு நாம நினைக்கிறோம். சோ வாயில மௌனம் மட்டும் இருந்தா பத்தாது, மனசுலயும் சூன்யமா இருக்கணும். அப்படின்னா எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை இருக்கணும். அதுதான் முழுமையான மௌனத்துக்கு அர்த்தம். சோ பயிற்சி செஞ்சா மட்டும்தான் நமக்கு அந்த இன்னர் சைலன்ஸ்ன்றது கிடைக்கும். சோ வெளியே நாம வேணா பேசாம இருக்கலாமே தவிர உள்ளுக்குள்ள நம்ம மனம் வந்து ஓடிட்டே இருக்கும் ஓடிட்டே இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சத்தமும் அமைதி ஆனாதான் அது முழுமையான மௌனம் ஆகும். சோ கடவுளின் ராஜ்யம் எங்க இருக்கு அப்படின்னா நமக்குள்ளதான் இருக்கு. சோ நமக்குள்ள இருக்கிற அந்த ராஜ்யத்துக்கு, கடவுள் கடவுளின் அந்த ஸ்தானத்துக்கு நாம அடையணும் அப்படின்னா கண்டிப்பா மௌனம் தான் வழி. அந்த மௌனம் நாம சரியா கடைபிடிச்சால் கண்டிப்பா நாம அந்த தெய்வீக தன்மையை உணர முடியும். நமக்குள்ள இருக்கிற கடவுள் அப்படின்னாலே உள்ளதான் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே போல மௌனம் என்றது ஒரு பாஷை.
என்ன பாஷை அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக பாஷை. சோ நம்ம பேசுறதுதான் மொழி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா மௌனமா இருக்கிறது தான் தெய்வத்தின் மொழி. பூலோகத்துல நாம ஏதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னா வாய் பேசி மூலியமா தான் கம்யூனிகேட் பண்ண முடியும். சம் சம்ஸ்கிருதம் என்றது பேஸ் வச்சு அந்த சம்ஸ்கிருதத்துல இருந்து நிறைய மொழிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. சோ அந்த ஏதோ ஒரு மொழின்றது அதுல எழுத்துக்கள், அதுல நம்ம வந்து ஆஹ் அதுக்கு வார்த்தைகள், அதுக்கான அர்த்தங்கள், அதுக்கான டிக்ஷனரி இத்தனை இருக்கு அந்த மொழி புரிய புரியறதுக்கு. ஆனா ஒவ்வொரு லோகத்துக்கும் ஒவ்வொரு மொழி இருக்கும். அந்த மாதிரி யூனிவர்சலா எல்லாருக்குமே பொதுவா இருக்கிற மொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மௌனம். சோ இந்த மௌனமா இருக்கும்போது நாம அந்த யூனிவர்சல் லாஸ நாம புரிஞ்சுக்கலாம். நாம யூனிவர்சல் விஸ்டம் நாம பெறணும்னா மௌனத்துல இருக்கும் போதுதான் நமக்கு எல்லா மகான்களின் ஆஹ் ஞானமும் எல்லா லோகங்களின் ஞானமும் நாம வாங்க முடியும். சோ நம்ம மௌனமா இருந்தாலே நாம ஏதோ ஒரு ஞானம் பெற்றுட்டே இருப்போம், ஏதோ ஒரு ஆஹ் கம்யூனிகேஷன்ல நாம இருந்துட்டே இருப்போம். நாம வாய் விட்டு பேசும்போது அந்த கம்யூனிகேஷன் நமக்கு கட் ஆயிடும். நம்ம வெளியே பேசுற பேச்சு பேசாம இருப்பது மௌனம் கிடையாது. உள்ளுக்குள்ள எண்ணங்களை வந்து நிறுத்துறதுதான் மௌனம் அப்படின்னு சொல்லுவோம். சோ நாம அந்த மௌனமா இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நாம வந்து பெறலாம். சோ நிறைய Benefits நமக்கு கிடைக்கும். சோ இந்த மௌனம் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும்னா டெய்லி நம்ம இருக்கிற இடத்துலயே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாம அஹ் பேசாம இருக்கிறது. முதல்ல வெளியே வர இந்த சத்தத்தை வந்து நாம ஸ்டாப் பண்ணி இந்த பேசாம இருக்கிற அந்த மௌனத்தை நாம ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். சவுண்ட் என்ற ஒரு சத்தத்தை நாம ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ள இருக்க பேசுற அந்த எண்ணங்களை வந்து ஸ்டாப் பண்ணணும். சோ நம்ம தியானம் பண்ணும்போது சுவாசத்தை கவனிக்கும் போது நமக்கு அந்த எண்ணங்கள் இல்லாத நிலை கிடைக்கிறது. ஆனா விழிப்புணர்வோட இருக்கும் போது கூட நாம அத பிராக்டிஸ் பண்ணணும். ஏன் அதை பிராக்டிஸ் பண்ணணும்னா நிறைய Benefits நமக்கு அதுல கிடைக்கும். சோ ஒன்னொன்னா நாம பார்க்கலாம். சோ முதல்ல வந்து நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு அமைதி என்றது கிடைக்கும். சோ உள்ளுக்குள்ள அமைதி கிடைச்சாதான் வெளியே நம்ம அமைதியை வந்து உணர முடியும். சோ நாம என்ன நினைக்கிறோம்னா எப்ப பார்த்தாலும் நம்ம சுத்தி ஏதோ ஒரு சத்தம் இருந்துட்டே இருக்கு, எனக்கு அமைதி வேணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அந்த சத்தங்க சத்தங்கள் எல்லாம் விட்டு விலகி நாம எங்கேயோ தூரமா போனாலும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற சத்தம் வந்து நமக்கு அமைதி கொடுக்காது. சோ அந்த அமைதி எப்போ கிடைக்கும்னா, நம்ம எப்போ அந்த உள்ளுக்குள்ள அந்த மௌனத்தை கடைபிடிக்கிறோமோ அப்போ நமக்கு அது கிடைக்கும். சோ உள்ளுக்குள்ள ஒரு அமைதி என்றது கிடைக்கும். சோ நமக்கு எண்ணங்களோட அந்த கிளாஷஸ், நிறைய எண்ணங்கள், இதை செய் அதை செய் இதை கேளு, இது முக்கியம், அது அவங்க நம்ம நம்பாதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே குழப்பங்கள் இருக்கும் உள்ள. அதெல்லாம் நம்ம காம் பண்ணணும்னா வெளியும் மௌனம் கடைபிடிக்கணும், உள்ளேயும் மௌனம் கடைபிடிக்கணும். எப்போ உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருக்குமோ நமக்கு ஒரு தெளிவு வந்துடும். எது இம்பார்ட்டன்ட், இப்போ இந்த நிமிஷம் நான் என்ன செய்யணும், எதை ஃபாலோ பண்ணணும், எதை கடைபிடிக்கணும், எது நமக்கு முக்கியம், ஃபர்ஸ்ட் நான் இதை செய்யணுமா அதை செய்யணுமா என்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். சோ அந்த கிளாரிட்டி வேணும்னா கூட சைலன்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நமக்கு ஸ்ட்ரெஸ்ன்றது ஜீரோ ஆயிடும். ஸோ ஸ்ட்ரெஸ்னால நம்ம எத்தனை பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோமோ நமக்கு தான் தெரியும். சோ அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளியே வரலாம். சோ எப் எந்த ஒரு பெரிய ஆஹ் கஷ்டம் வந்தாலும், எந் எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்தாலும் ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்மளால அதை ஃபேஸ் பண்ண முடியும். நமக்கு உடல் பிரச்சனை என்றது வெறும் ஸ்ட்ரெஸ்னால மட்டும்தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த உடல் பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வரலாம். சோ அதுக்கும் கூட மூலம் என்ன? சைலன்ஸ் தான். சோ அதுக்கப்புறமா செல்ஃப் அவேர்னஸ், நம்ம எப்பவுமே விழிப்புணர்வோட இருக்கலாம். சோ நான் என்ற விழிப்புணர்வோட, நான் ஆன்மா என்ற விழிப்புணர்வோட நாம இருக்கலாம். சோ அப்போ நான் இந்த உடலோட நான் டெசிஷன்ஸ் எடுக்க மாட்டேன், மனசோட நான் டெசிஷன்ஸ் எடுக்க மாட்டேன், ஆன்ம நிலையில இருந்து நான் டெசிஷன்ஸ் எடுப்பேன். அப்போ எல்லாமே கரெக்டா இருக்கும். ஏதோ ஒரு லிமிட்டெட் பெனிஃபிட்காக இல்லாம பொதுவா எல்லாருக்குமே உதவுற மாதிரி செயல்கள் நாம செய்ய தொடங்குவோம். அதுக்கப்புறமா நம்ம மௌனமா இருக்கிறதுனால நம்ம பேசுற திறமை வந்து ரொம்ப ஆஹ் டெவலப் ஆகும். சோ நாம அற்புதமா நம்ம பேச தொடங்குவோம். நம்ம பேசுற பேச்சு ஆஹ் அவ்வளோ சத்தியங்களோட இருக்கும், அவ்வளோ உண்மையா இருக்கும். என்ன பேசணுமோ அவ்வளோ எந்த அளவுக்கு பேசணுமோ அது மட்டுமே கம்யூனிகேட் பண்ணிட்டு இருப்போம். யாரையுமே நம்ம வந்து ஹர்ட் பண்ணாம நம்மளால பேச முடியும். சோ சைலன்ஸ் தான் இதெல்லாம் நமக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி பேசுற ஒரு ட்ரைனிங்கே கொடுக்கும். சில பேர் பேசுனா நிறுத்துங்கப்பா போதும், என்னால கேட்கவே முடியல அப்படின்னு, எப்போ நிறுத்துவாங்க இவங்க அப்படின்னு தப்பிச்சுட்டு போலாமா, அங்கிருந்து ஓடி போயிடலாமா அந்த மாதிரி இருக்கும். ஆனா யாரெல்லாம் சைலன்ஸ வந்து பிராக்டிஸ் பண்றாங்களோ அவங்களோட பேச்சு கேட்கறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு வார்த்தையாவது பேச மாட்டாங்களா நம்ம கூட அப்படின்னு. சோ அந்த சைலன்ஸா இருக்கும்போது நம்ம நிறைய ஆஹ் அந்த நம்ம பேசுற பேச்சுல அவ்வளோ எனர்ஜி இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டா வரும். மௌனம் கடைபிடிக்கணும்னா எங்கேயோ காட்டுக்கு போயிடணும், நம்ம வேலைகள் எல்லாம் விட்டுட்டு தான் மௌனம் கடைபிடிக்க முடியும் அப்படியெல்லாம் நினைச்சுக்க கூடாது. சோ உள்ளுக்குள்ள மைண்ட் வந்து சைலன்ஸ் இருக்கிறது, எத்தனை வேலைகள்லயும் நம்ம உள்ளுக்குள்ள அந்த சைலன்ஸ வந்து ஃபீல் பண்ணணும். அந்த சைலன்ஸ்ல இருக்கும்போது புதுமையான ஐடியாஸ் வந்து நிறைய நம்ம உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் மூலியமா நமக்கு வந்துட்டே இருக்கும். சோ அதனால மௌனத்துல கிரியேட்டிவிட்டி என்றது டெவலப் ஆகும். சோ நம்ம எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில நமக்கு கிரியேட்டிவ் ஐடியாஸ் வந்துட்டே இருக்கும். சோ ரொம்ப புதுமையா நம்ம வேலை செய்வோம். சோ நம்மள வந்து தனிப்பட்ட முறையில ஆஹ் பாப்பாங்க, இவங்க இவங்களோட ஒர்க் ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு, இவங்களோட பேச்சு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு, இவங்க என்னமோ டிஃப்ரெண்டா இருக்காங்களே அப்படின்னு நம்மள எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்னா அந்த சைலன்ஸ் தான் பேசு. நாம எப்பவுமே என்ன பண்ணுவோம், மத்தவங்க கரெக்டா மத்தவங்க ராங்கா, இவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிதான் நம்ம ஆஹ் எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். ஆனா எப்போ வந்து நம்ம சைலன்ஸ்ல இருப்போமோ நம்மள நாம அதிகமா பார்ப்போம். சோ ஒவ்வொரு விஷயமும் நாம ஆழமா நம்மளை பார்த்து நம்மள நாம கரெக்ட் பண்ணி நாம வந்து ஒரு அற்புதமான ஒரு பர்சனா நம்ம வந்து வளர முடியும். சோ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ன்றது எப்போ நடக்கும்னா எப்போ நம்ம மௌனத்துல இருப்போமோ அப்போதான் நடக்கும். அந்த சைலன்ஸ்ல இருக்கும்போது நமக்கே தோணும், நான் ச இது சரி பண்ணிக்கணும், இங்க நான் சரியில்லை அப்படின்னுட்டு நாம வந்து ஆஹ் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுவோம், நமக்குள்ள நாம பா பார்த்துப்போம். சோ அப்போ நம்ம அழகா க்ரோ ஆகும். ஸோ பர்சன் பர்சனல் க்ரோத்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மேரல் மாரல் வேல்யூஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எத்திக்கல் வேல்யூஸ் தெரிஞ்சுக்கணும். இது இதெல்லாம் எப்படி நம்மளால உணர முடியும்னா எப்போ நம்ம மௌனம் கடைபிடிக்கிறோமோ அப்போதான் நமக்கு அது புரிய வரும். நம்ம எப்போ பேசாம இருப்போமோ நமக்கு நிறைய டெஸ்ட் வரும். அந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பாஸ் பண்ணணும். அப்போ அந்த பொறுமை என்றது, பேஷன்ஸ் என்றது அது ரொம்ப அதிக அளவுல நமக்கு டெவலப் ஆகும். சோ நிறைய பேர் இருப்பாங்க நம்மள டிஸ்டர்ப் பண்ணணும் வேணும்னே தூ தூண்டி விட்டுட்டு இருப்பாங்க. ஆஹ் நிறைய நமக்கு டெம்ப்ட் ஆயிட்டு இருக்கும், ஏதாவது பேசிடணும், இத சொல்லணும், இத எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் மௌனமா இருக்கிறோன்றது ஞாபகம் வரும்போது இப்போ சொல்லக்கூடாதுன்னு. சோ அப்போ அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த ஆங்ஸைட்டி அதெல்லாம் நமக்கு வந்து அடங்கி அடங்கி ரொம்ப பேஷன்ஸ் என்றது, அந்த பொறுமை என்றது அதிக அளவுல நமக்கு டெவலப் ஆகும். ஸ்பேஸ் வந்து மைண்ட்ல கிரியேட் பண்ணும். சோ அந்த எண்ணங்கள் எல்லாம் காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணி ஸ்பேஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிடும். சோ நம்மளோட அந்த மெமரி பவர் வந்து அதிகரிக்கும். சோ இந்த மௌனம் என்றது ரொம்ப ஆழமா நம்மள ஆஹ் ஷேப் பண்ணிட்டே வரும். அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் கம்மி ஆனாலே போதும், நமக்கு அந்த ஆஹ் உடல் ஆரோக்கியம் என்றது கிடைச்சிடும். கத்துக்கிற திறமையும் அதிகரிக்கும், கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்களும் கிடைக்கும். சோ நம் நம்ம லேர்னிங் என்றது ஆஹ் அதிகமாகும். அதுக்கு அதுக்கப்புறமா ப்ரொடக்டிவிட்டி. சோ நம்ம செய்யற செயல்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். வாயில மௌனம், மனசுல சூன்யம். இது கடைபிடிக்கிறவங்க எப்படி இருப்ப, அவங்க செய்யற செயல்கள் எப்படி இருக்கும்னா ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அது ஒரு நாள்ல செய்யற ஒர்க்கும் ஒரு ஒன் ஹவர்ல நம்மளால செஞ்சிட முடியும். ஒன் ஹவர்ல செய்ய வேண்டிய ஒர்க் பத்து நிமிஷத்துல செஞ்சிட முடியும். அந்த மாதிரி நம்ம கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ அந்த மௌனம் என்றது நமக்கு நிறைய நிறைய Benefits கொடுக்கும். நாம நம்ம பேரை மறந்துடணும், நாம உர உடலை மறந்துடணும், நம்ம டைமை கூட தாண்டி போகணும். அதுதான் மௌனம் என்றது, அதுதான் சாலிட்யூட்ன்றது. அந்த நிலைக்கு நாம போகணும்னா நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். சோ நம்ம மௌனம் இருக்கணும் இருப்போம் அப்படின்னா வெறும் வாயில மட்டும் மௌனமா இருப்போம், மத்த எல்லா சிந்தனைகளும் வந்துட்டே இருக்கும். எல்லார பத்தியும் நமக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டே இருப்போம். அந்த மௌனத்துல இருக்கிற டைம்ல நம்ம எப்படி இருக்கணும்னா எதை பத்தியுமே நம்ம கவலைப்படக்கூடாது. சோ இயற்கையில இருக்கும்போது நம்ம சீக்கிரமா அந்த நிலைக்கு போகலாம். தனிமையில இருக்கும் போதுதான் நம்ம சீக்கிரமா அந்த நிலைக்கு போகலாம். அதனாலதான் அகத்தியர் பிரமிட்ல நமக்கு மௌன தியானங்கள் என்றது நடத்துறது எதுக்குன்னா, உங்க கூட மட்டுமே நீங்க இருப்பீங்க, யாரு கூடயும் சம்பந்தம் இல்லாத நீங்க இருப்பீங்க. அவ்வளவு ஸ்ட்ரிக்டா அங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த பௌர்ணமி டைம்ல, அமாவாசை டைம் டைம்ல மௌன தியானம் என்றது பிராக்டிஸ் பண்ணும்போது நாம நாமும் நேச்சரும் மட்டும்தான் இருப்போம், மத்த யாரு கூடயும் நமக்கு சம்பந்தம் இருக்காது. சோ அந்த மாதிரி நாம இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போதுதான் உள்ளுக்குள்ள நமக்கு அந்த அமைதி கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும், நம்ம கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். சோ எல்லாமே கிடைக்கும். நமக்கு நேரமும் தெரியாது, காலமும் தெரியாது, இரவும் தெரியாது, பகலும் தெரியாது, எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியாது, யாருமே ஞாபகம் வரமாட்டாங்க. சோ அப்ப ஒவ்வொரு மாசமும் அந்த பௌர்ணமி தியானத்துக்கு அமாவாசை தியானத்துக்கு கலந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். சோ இது பிராக்டிஸ் பண்ணாதான் நமக்கு இது சாத்தியமாகும். அதனால எல்லாருமே கண்டிப்பா மௌனத்தை பிராக்டிஸ் பண்ணணும். ஐ கான்டாக்ட் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க அங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் நம்ம கூட மட்டுமே நாம இருக்கலாம். இப்போ நமக்குள்ள இருக்கிற கவலைகள் எல்லாம் வெளியே வந்துடும், துக்கம் எல்லாம் வெளியே வந்துடும், நாம ஆஹ் கண்ணுல தண்ணி வரும், அழுதுடுவோம். சோ அந்த சைலன்ஸ் வந்து நிறைய பேசும் நம்ம கூட. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா நாம அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறதுக்கு விட அமைதியா இருந்தா நிறைய வந்து நாம அவங்கள புரிய வைக்கலாம். சோ ஆஹ் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு ஒரு குரு இருந்தாரா, அவர்கிட்ட வந்து யாரு வந்து அஹ் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு ஆஹ் கேட்கணும், கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு வந்தா கூட அவரு எதுவுமே பேச மாட்டாரு. அவங்களும் எதுவுமே பேச மாட்டாங்க. ஜஸ்ட் அவங்க முன்னாடி வந்து அவங்க கண்ணுல கண்ணை வச்சு பார்த்துட்டே இருப்பாங்களாம். இவங்களுக்கு கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைச்சிடுமா. சோ அந்த அளவுக்கு மௌனத்துல என்ன சக்தி இருக்கும், எனர்ஜி இருக்கும். சோ ஆஹ் நாம எதுவுமே பேச வார்த்தைகள்ல பேசாமலேயே நிறைய சொல்லலாம் நம்ம ஆஹ் சைலன்ஸ்ல. சோ அதனாலதான் சைலன்ஸ்ன்றது ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றது. சோ இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம் friends. Thank you friends, thank you very much. நன்றி, வணக்கம்.